தேவாதி தேவர் பலராலும் உந்து திருநாமமோது செயலோய். தேவாதி தேவர் பலராலும் உந்து திருநாமம் ஓது செயலோய். மூவாது எந்நாளும் உலகு ஏழொடு ஏழும் அரசாளும் மேன்மை முதல்வா. மூவாது எந்நாளும் உலகு ஏழொடு ஏழும் அரசாளும் மேன்மை முதல்வா. மேவாத இன்பம் அவை மேவி மேவ நெடு வீடு காட்ட முடியாய். மேவாத இன்பம் அவை மேவி மேவ நெடு வீடு காட்ட முடியாய். ஆவாய் வருந்தி அழிவாய் கொல் ஆரிவ்வதிரேகமாயை அறிவார். ஆவாய் வருந்தி அழிவாய் கொல் ஆரிவதிரேகமாயை அறிவார். எழுவாய் எவர்க்கும் முதலாகி எழுவாய் எவர்க்கும் முதலாகி ஈரொடு இடையாகி எழுவாய் எவர்க்கும் முதலாகி ஈரொடு இடையாகி எங்கும் உளையாய் வழுவாதெவர்க்கும் வரம் ஈயவல்லை அவரால் வரங்கள் பெறுவாய். எங்கும் உளையாய் வழுவாது எவர்க்கும் வரம் ஈயவல்லை அவரால் வரங்கள் பெறுவாய். தொழுவாய் உணர்ச்சி தொடராத தன்மை உருவாய். தொழுவாய் உணர்ச்சி தொடராத தன்மை உருவாய் மறைந்து துயரால் அழுவாய் துயரால் அழுவாய் ஒருத்தன் உளை போலும். துயரால் அழுவாய் ஒருத்தன் உளை போலும் ஆரிவ்வதிரேகமாயை அறிவார். ஆரிவ்வதிரேகமாயை அறிவார். ஆரிவ்வதிரேகமாயை அறிவார். உன் ஒக்க வைத்த இருவர்க்குமொத்தே உன் ஒக்க வைத்த இருவர்க்கும் ஒத்தி ஒருவர்க்கும் உண்மை உரையாய் ஒருவர்க்கும் உண்மை உரையாய் முன் ஒக்க நிற்றி ஒருவர்க்கும் உண்மை உரையாய் முன் ஒக்க நிற்றி உலகு ஒக்க ஒத்தி உலகு ஒக்க ஒத்தி முடிவு ஒக்கின் என்றும் முடியாய் உலகு ஒக்க ஒத்தி முடிவு ஒக்கின் என்றும் முடியாய் என் ஒக்கும் இன்ன செயலோ இது என்னில் என் ஒக்கும் இன்ன செயலோ இது என்னில் இருள் ஒக்கும் என்று விடியாய் இருள் ஒக்கும் என்றும் விடியாய் இருள் ஒக்கும் என்று விடியாய் அன்னொப்பமே கொல் பிரிதே கொல் அன்னொப்பமே கொல் பிரிதே கொல்லாறிவதிரேகமாயை அறிவார் ஆரிவ்வதிரேகமாயை அறிவார் ஆரிவ்வதிரேகமாயை அறிவார். வானாள் அழுத்தி முடியாமல் வானாள் அழுத்தி முடியாமல் நீதி வழுவாமல் நெற்றி மறையோய் வானாள் அழுத்தி முடியாமல் நீதி வழுவாமல் நெற்றி மறையோய் பேணாய் உனக்கு ஓர் பொருள் வேண்டும் என்று பேணாய் உனக்கு ஓர் பொருள் வேண்டும் என்று பெறுவான் அருத்தி பிழையாய் பேணாய் உனக்கு ஓர் பொருள் வேண்டும் என்று பெறுவான் அருத்தி பிழையாய் ஊனாய் ஊன் ஆய் உயிர்க்கும் உயிராகி நெற்றி, ஊனாய் உயிர்க்கும் உயிராகி நெற்றி உணர்வாய பெண்ணின் உருவாய். ஊனாய் உயிர்க்கும் உயிராகி நெற்றி உணர்வாய பெண்ணின் உருவாயானாகி மற்றும் அலியாயி அறிவதிரேகமாயை அறிவார், அறிவதிரேகமாயை அறிவார், அறிவதிரேகமாயை அறிவார், அறிவதிரேகமாயை அறிவார். தானந்தம் இல்லை பல என்னும் ஒன்று, தானந்தம் இல்லை பல என்னும் ஒன்று, தனி என்னும் ஒன்று, தவிரா ஞானம் தொடர்ந்த சுடரென்னும் ஒன்று, தவிரா ஞானம் தொடர்ந்த சுடரென்னும் ஒன்று, நயனம் தொடர்ந்த ஒளியால், நயனம் தொடர்ந்த ஒளியால் வானம் தொடர்ந்த பதம் என்னும் ஒன்று, வானம் தொடர்ந்த பதம் என்னும் ஒன்று, மறைநாளும் அந்தம் அறியாது, மறைநாளும் அந்தம் அறியாது, மறைநாளும் அந்தம் அறியாது ஆனந்தம் என்னும் அயலென்னும், மறைநாளும் அந்தம் அறியாது ஆனந்தம் என்னும் அயலென்னும் ஆறிவதிரேகமாயை அறிவார், ஆறிவதிரேகமாயை அறிவார், அறிவதிரேகமாயை அறிவார். மீளாத வேதம் முடிவின் கண் நின்னை மெய்யாக மெய்யின் நினையும், மீளாத வேதம் முடிவின் கண் நின்னை மெய்யாக மெய்யின் நினையும்.
மீளாத வேதம் முடிவின் கண் நின்னை மெய்யாக மெய்யின் நினையும். கேளாத என்று பிற என்று கேளாத என்று பிற என்று சொன்ன கெடுவார்கள் சொன்ன கடவான். கேளாத என்று பிற என்று சொன்ன கெடுவார்கள் சொன்ன கடவான். மாளாத நீதி இகழாமை மாளாத நீதி இகழாமை நின் கண் அபிமானமில்லை வறியோர். ஆளாயும் வாழ்த்தி அரசாழ்த்தி ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். மாளாத நீதி இகழாமை நின் கண் அபிமானமில்லை வறியோர். ஆளாயும் வாழ்த்தி அரசாழ்த்தி ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். சொல் ஒன்று உரைத்திப் பொருளாதி தூய மறையும் துறந்து திரிவாய். சொல் ஒன்று உரைத்திப் பொருளாதி தூய மறையும் துறந்து திரிவாய். சொல் ஒன்று உரைத்திப் பொருளாதி தூய மறையும் துறந்து திரிவாய். வில் ஒன்று எடுத்தி சரமொன்று எடுத்தி மிளிர் சங்கம் அங்கை உடையாய். வில் ஒன்று எடுத்தி சரமொன்று எடுத்தி மிளிர் சங்கம் அங்கை உடையாய். கொல் என்று உரைத்தி கொலையுண்டு நெற்றி கொல் என்று உரைத்தி கொலையுண்டு நெற்றி கொடியாய் உன் மாயை அறியேன். கொடியாய் உன் மாயை அறியேன். அல்லென்று நிற்றி பகலாதி ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். அல்லென்று நிற்றி பகலாதி ஆறிவ்வதிரேகமாயை அறிவார். ஆறிவ் அதிரேகமாயை அறிவார். ஆறிவ் அதிரேகமாயை அறிவார். மறந்தாயும் முத்தி மறவாயும் முத்தி மறந்தாயும் ஒத்தி மறவாயும் ஒத்தி மயலாரும் யானும் அறியேன். துறந்தாயும் ஒத்தி துறவாயும் ஒத்தி துறந்தாயும் ஒத்தி துறவாயும் ஒத்தி ஒரு தன்மை சொல்ல அறியாய். துறந்தாயும் ஒத்தி துறவாயும் ஒத்தி ஒரு தன்மை சொல்ல அறியாய். பிறந்தாயும் ஒத்தி பிறவாயும் ஒத்தி பிறந்தாயும் ஒத்தி பிறவாயும் ஒத்தி பிறவாமல் நல்கு பெரியோய். பிறந்தாயும் ஒத்தி பிறவாயும் ஒத்தி பிறவாமல் நல்கு பெரியோய். அறம்தான் இருத்தலரிதாக ஆறிவதிரேகமாயை அறிவார். ஆறிவதிரேகமாயை அறிவார். ஆறிவதிரேகமாயை அறிவார். வினைவர்க்கம் முற்றும் உடனே படைத்தி அவை எய்தி என்றும் விளையா நினைவர்க்கு. வினைவர்க்கம் முற்றும் உடனே படைத்தி வினைவர்க்கம் முற்றும் உடனே படைத்தி அவை எய்தி என்றும் விளையா நினைவர்க்கு. நெஞ்சின் ஒரு காமம் முற்றி அறியாமை நெற்றி மனமா அவை எய்தி என்றும் விளையா நினைவர்க்கு. நெஞ்சின் ஒரு காமம் முற்றி அறியாமை நிற்றி மனமா முனைவர்க்கும் ஒத்தி அமரர்க்கும் ஒத்தி முனைவர்க்கும் ஒத்தி அமரர்க்கும் ஒத்தி முழுமூடர் என்னும் முதலோர் அனைவர்க்கும் ஒத்தி. அறியாமை ஆறு வதிரேகமாயை அறிவார். அறியாமை ஆறு வதிரேகமாயை அறிவார். அறியாமை ஆறு வதிரேகமாயை அறிவார். எரிந்தாரும் ஏறுபடுவாரும் இன்ன பொருள் கண்டு இறங்குபவரும் எரிந்தாரும் ஏறுபடுவாரும் இன்ன பொருள் கண்டு இறங்குபவரும் செறிந்தாரின் உண்மை எனலாய தன்மை தெரிகின்றது. செறிந்தாரின் உண்மை எனல் ஆய தன்மை தெரிகின்றது. செறிந்தாரின் உண்மை எனலாய தன்மை தெரிகின்றது உன்னது இடையே. பிரிந்தார் பிரிந்த பொருளோடு போதி பிரிந்தார் பிரிந்த பொருளோடு போதி பிரியாது நெற்றிப் பெரியோய். பிரிந்தார் பிரிந்த பொருளோடு போதி பிரியாது நெற்றிப் பெரியோய். அறிந்தார் அறிந்த பொருளாதி அறிந்தார் அறிந்த பொருளாதி அறிவதிரேகமாயை அறிவார். அறிவதிரேகமாயை அறிவார். பேராயிரங்கள் உடையாய் பிறந்த பொருள் தோறும் நிற்றி பிரியாய். பேராயிரங்கள் உடையாய் பிறந்த பொருள் தோறும் நிற்றி பிரியாய் தீராய் பிரிந்து திரிவாய். பிறந்த பொருள் தோறும் நிற்றி பிரியாய் தீராய் பிரிந்து திரிவாய். திறம் தொரு அவை தேரும் என்று தெளியாய். தீராய் பிரிந்து திரிவாய். திறம் தொரு அவை தேரும் என்று தெளியாய். கூராழி அம் கையுடையாய் திரண்டு ஓர் உருவாதி கோடல் உரி போலாராயின் ஏதும் இலையாதி. திரண்டு ஓர் உருவாதி கோடல் உரி போலாராயின் ஏதும் இலையாதி. அறிவதிரேகமாயை அறிவார். பேராயிரங்கள் உடையாய் பிறந்த பொருள் தோறும் நிற்றிப் பிரியாய் தீராய் பிரிந்து திரிவாய். திறம் தொரு அவை தேரும் என்று தெளியாய். கூராழி அம்கை உடையாய் திரண்டு ஓர் உருவாதி கோடல் உரி போலாராயின் ஏதும் இலையாதி. ஆறிவ்வதிரேகமாயை அறிவார்.
ஆரிவ்வதிரேகமாயை அறிவார், ஆரிவ்வதிரேகமாயை அறிவார், ஆரிவ்வதிரேகமாயை அறிவார்.